ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கேமில் ஜெயிச்சதுனால பார்த்தீங்கன்னா hardik pandya எஸ்ஆர்ஹெச்சை சேர்ந்த யங் பிளேயர்ஸ் கிட்ட வந்து ஓவர் ஆட்டிடியூட் வந்து காமிச்சிட்டு இருந்திருப்பார். அப்போ அந்த சமயத்தில் வந்து நீ போ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து rohit sharma வந்து PANDYA-வை இன்சல்ட் பண்ணி வந்து அனுப்பி விட்டுருப்பார். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ மும்பை பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்து வெற்றியை வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் நல்ல ஒரு பொசிஷனுக்கு மும்பை வந்து போயிருக்காங்க. மூணாவது இடத்த மும்பை வந்து பிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஃபைவ்க்குள்ளே மும்பை வந்து கிடையாது. இப்போ வந்து அடுத்தடுத்த கேமில் வந்து டக்கு டக்குன்னு ஜெயிச்சு பத்து பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஒன்பது கேமில் வந்து ஆடிருக்காங்க. அதில் அஞ்சு கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. நாலு கேமில் பார்த்தீங்கன்னா தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. ரன் ரேட்டும் வந்து ப்ளஸ்ஸுக்கு வந்து போயிருக்கு. இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுவும் கேமை பதினாறு ஓவர்லேயே முடிச்சிருப்பாங்க. இந்த கேமில் ஃபஸ்ட்டான எஸ்ஆர்ஹெச் வந்து அந்த டாப் ஆர்டர் பேட்டர்ஸ் வந்து டோட்டலாக சொதப்பின காரணத்தினால வெறும் நூற்றி நாற்பத்தி மூணு மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. நூற்றி நாற்பத்தி மூணுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு ஸ்கோரு. அதுலேயும் ஹைதராபாத்துக்கு ஆரம்பத்தில் ஓவர் ஒரு ஹைப் வந்து கொடுத்தாங்க. இவங்க வந்து அசால்ட்டாக முந்நூறு அடிப்பாங்க அப்படி இப்படின்லாம் வந்து பேசினாங்க. பட் இப்போ அந்த மாதிரிலாம் வந்து இல்லை. ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக ஹைதராபாத் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த கேமில் வந்து கிளாசன் மற்றும் அபினவ் மனோகர் இவங்க ரெண்டு பேர் தான் ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக ஆடிருப்பாங்க. மற்ற பிளேயர்ஸ் யாருமே சப்போர்ட் பண்ணாததுனால நூற்றி நாற்பத்தி மூணு மட்டும்தான் அடித்தாங்க. அடுத்த நான் மும்பையை பொறுத்த வரைக்கும் rohit sharma வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பார். நாற்பத்தி ஆறு பந்தில் எழுபது ரன்னு, எட்டு ஃபோர் அடிச்சிருப்பார், மூணு சிக்ஸ் அடிச்சிருப்பார். சூரியகுமார் யாதவ் நாற்பது அடிச்சிருப்பார். இப்போ ரோஹித் வந்து ஃபார்முக்கு வந்தது மும்பைக்கு வந்து ஒரு அசுர பலம் கிடைச்ச மாதிரி வந்து ஆயிருச்சு. ஏன்னா ரொம்ப அசால்ட்டாக வந்து rohit sharma ஆரம்பத்தில் பவர் பிளேயில் ரன்களை வந்து சேர்த்துறாரு. அடுத்து வர பேட்டர்ஸ் இப்போ யோசிச்சு பாருங்கள், ரோஹித் மட்டும் நல்லா ஆடி அதிகமான ரன்களை பவர் பிளேயில் சேர்த்து கொடுத்துட்டு அவுட் ஆனால் கூட அடுத்து வர திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் இவங்கெல்லாம் கேமை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிடுறாங்க. அப்போ வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு மும்பை இப்போ வந்திருக்காங்க. ஹைதராபாத் ஆல்மோஸ்ட் வந்து வெளில போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். csk Hyderabad ரெண்டு டீமுமே எட்டு கேமில் ஆடி ஆறு கேமில் தோற்றுருக்காங்க. ரெண்டு கேமில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. நாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ரன் ரேட்னு பார்க்குறப்ப சிஎஸ்கேவும் சரி ஹைதராபாத்தும் சரி ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட சேமாக தான் வந்திருக்காங்க. ஹைதராபாத் வந்து மைனஸ் ஒன் பாயிண்ட் த்ரீ சிக்ஸில் இருக்காங்க. C S K minus one point three நைனில் வந்திருக்காங்க. பெரிய வித்தியாசம் வந்து இல்லை, ரெண்டு பெரிய அணிகள். ஆனால் வந்து இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து கடைசி ரெண்டு இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ நாளுக்கு நாள் வந்து ஒரு ஒரு போட்டிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டேபிள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்குது. இதுலேயும் rohit sharma ஒன்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காரு. முப்பத்தி எட்டு வயசாகுது ரோஹித்துக்கு. ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் பேக் டு பேக் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடித்தார் rohit sharma. இப்போ ஒன்பது வருஷத்துக்கு பிறகு இந்த முறை வந்து பேக் டு பேக் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிருக்காரு. ரோஹித் ஃபார்முக்கு வந்தது அப்படிங்கிறது மும்பை கப்பு வாங்குவதற்கான ஒரு சைன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இந்தியாவுக்காக ஆடும்போது ரோஹித் தான் பண்ணுவார். டி டுவெண்ட்டிஸில் ஆரம்பத்தில் இறங்கி அதிரடியே ரன்கள் சேர்த்துட்டு போயிடுவார். அடுத்த ஒரு பேட்டர்ஸ் அதை அப்படியே வந்து கொண்டு போயிடுவாங்க. அதே ஸ்ட்ராட்டஜியை தான் இப்போ வந்து ஐபிஎல்லையுமே rohit sharma வந்து பண்ணிகிட்ருக்காரு. அந்த மாதிரி பேக் டு பேக் ரெண்டு கேமில் வந்து ஜெயிச்சாச்சு, பத்து பாயிண்ட்ஸ் வாங்கியாச்சு, மூணாவது இடத்தையும் வந்து பிடிச்சாச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. அப்போ வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை சேர்ந்த யங் பிளேயர்ஸ் வந்து PANDYA கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ ரொம்ப நக்கலாக ஒரு மாதிரி திமிரா வந்து PANDYA பதில் சொல்லிட்டு இருப்பார். அந்த சமயம் தான் உள்ளே போன rohit sharma நீ கிளம்புனா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி PANDYA-வை அனுப்பி விட்டுட்டு இன்சல்ட் பண்ணி விட்டுட்டு இவர் வந்து நிறையா விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருப்பார் ஹைதராபாத் யங்ஸ்டர்ஸ்க்கு. ஏன்னா ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்கிற விஷயம் வந்து ரொம்ப ஒரு ஜாலி டைப்பாக இருப்பார், ரொம்ப ஒரு ஆட்டிடியூட் காட்டாமல் ரொம்ப ஜாலியாக பழகுவார் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து PANDYAவை அனுப்பி விட்டுட்டு rohit sharma வந்து பண்ணியிருப்பார். நன்றி.